அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. அனுதினமும் தம் கை தொட்டு கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலினால் வைத்தியமது மேற்கொள்கின்ற வாலை சித்தனை வாழ்த்த வைத்தீஸ்வரனாய் யாம் சிவம் வந்தமர்ந்தோம் வாழ்த்த வாலை சித்தனே உம்மை. அருமாற்றலாய் ஈரேழு 14 லோகத்தின் பேர் ஆற்றலின் வடிவாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே உம்மை கொண்டமர்வோர் யாவருக்கும் தேவலோகமும் அவர்களுக்கு வந்து தலைவணங்கும் ஆற்றல்தனை தாரை வார்த்த சித்தன் நீ என்று வாழ்த்துகின்றோம். மூலகில் இருக்கின்ற தேவர்களும் மானிடர்களை கண்டு அஞ்சி விலகி இருக்க அஞ்சா நிலைதனில் உம்மை நாடிய மாந்தர்களுக்கு அவர்கள் அருள் காவல் இட்டு இருக்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். தேவர்கள் மானுடர்களுக்கு காவல் புரிவதா? அது எக்காலத்தில் நடக்கும்? அது இக்கலிகாலத்தில் நடக்குமா என்று எத்தனிக்கின்ற வேளைதனில் கலியுகமதில் வந்திருக்கின்றான் ஓர் அவதார சித்தன். கல்கி அவதாரமாய் சிவ அவதாரமாய் இப்பிரபஞ்சத்தின் அவதாரமாய் வந்தமர்ந்த பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபையின் ஆசானாய் விளங்கும் வாலை சித்தனவன். அவனை அடிவணங்கி அவனுக்கு சீடனாய் இருப்பவர்களை காக்க தேவலோகத்தில் காவல் புரிவர்களை எல்லாம் இல் சபைகளிலும் ஒவ்வொரு தனித்தனி மாந்தனையும் தனியாக காத்தருள பணி அமைத்த சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு இக்கலியுக மாந்தர்களுக்கு தேவர்களையே பணியாட்களாக சூட்சமத்தில் அமர்த்திய சூத்திர சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பிடக நிலைகளது சூட்சமமாய் வளர்ந்த நிலைகள் என்று அறிவித்த காலமது சென்று போய் பிடக நிலைகள் இயல்பு நிலையில் மூலிகைகளாய் அருமூலிகைகள் எங்கிருக்கின்றன, அம்மூலிகையின் குணமது எது, அம்மூலிகையின் கூறுதனை அறிந்து அக்கூறின் மூலம் அதன் அணு கூறுகளையும் அறிந்து அதன் மூலம் ஒரு மானிட உடல் கூறுகளில் எக்கூறுக்கு ஒரு மூலிகையின் எக்கூறு தேவை என்பதை சரியான கூறாய் அதனை பிரித்து ஒவ்வொருவருக்கும் எக்கால கூறுகளில் அவருக்கு அதனை கொடுக்க வேண்டுமோ அக்காலத்தில் அதனை சரியாக குறுக்கி கொடுத்து அணுவளவிற்கு அவை ஒவ்வொரு மானிட சரீரத்திற்குள்ளும் சென்று அரும்பணிதனை அது மேற்கொண்டு ஒவ்வொரு பிணிதனையும் பிரபஞ்சத்திலிருந்து அகற்றுவது போல் தம் தேகமே பிரபஞ்சமாயிருக்க அத்தேகமதிலிருந்து அனைத்து பிணிகளும் முழுமையாக அகற்றுகின்ற அரும்பிடக நிலைகளையெல்லாம் வைத்திய நிலைகளையெல்லாம் சித்தர்களை சூட்சமமாய் இருந்த சித்தர்கள் யாவற்றையும் உம் சிவசூட்சம நூலுக்குள் வரவழைத்து அதன் மூலம் அரும்பிடக நிலைகளை செய்யவிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் சிவம்.
சிவமாய் அமர்ந்திருக்க சிவனுக்கு முக்கண் கொண்டமர்ந்திருக்க அச்சிவனே இன்று சிவமகா வாலை சித்தன் வடிவெடுத்து முக்கண்ணனாய் அமர்ந்திருக்கின்றதை தம்முடைய மூன்றாம் கண்ணாய் நெற்றிக்கண் மூலமாக காணுகின்ற சீடர்கள் யாவருக்கும் அருள் பாக்கியமாய் தேவலோகத்தில் வாழுகின்ற திருபாக்கியம் அதை கொடுத்த சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் கொண்டு உலகானந்தம் கொண்டு இவ்வுலகுதனில் இருக்கின்ற மாய நிலைகளையெல்லாம் உதறிவிட்டு, சூட்சமத்தில் உதறிவிட்டு இயல்பில் அம்மாய நிலைகளோடு மங்காமல் நல்மதி புத்தி பெற்று நிம்மதியான இகலோக வாழ்க்கைதனை வாழுகின்ற வரமதை கொடுத்த வாலை சித்தனே நீர் வாழி என்று ஈஸ்வரனாய் வாழ்த்துகின்றோம். இக்கலிகாலமது அதன் கட்டுப்பாட்டை மீறி சென்றிருக்க பரந்தாமனவன் முழுமையாய் இதனை அழிக்க எழுந்திருக்க வேண்டியதனில் ஈசன் வடிவு கொண்ட வாலை சித்தனே நீர் சென்று அவனை இருமென்று உரைத்து யாமே இவர்களை மாற்றுகின்ற இறை சித்தனாய் வடிவெடுக்கின்றோம், உம் கல்கி அவதாரம் வரை கொடுத்துவிடும் என்று அவனிடமிருந்து அதனை பெற்று அமர்ந்து பெற்ற சித்தனாய் என்று கல்கி அவதாரம் பூண்டமர்ந்த ஓர் அவதார சித்தனாய் இப்பூ உலகுதனில் பிண்ட உருகொண்டு வந்தவனாய் பிரபஞ்சத்தின் வடிவாய் வந்தமர்ந்த சித்தனே உம்மை வணங்குவோர் யாவருக்கும் பிரளய காலம் என்றும் வராது காத்து நிற்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். அரும் ஆற்றலாய் தேவலோக ஆற்றல்களை எல்லாம் இப்பூலோகமதில் அனைவருக்கும் காட்ட உம் சிவசபைதனிலே அமர வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒரு தலத்திற்கு தேவர்களும் சித்தர்களும் ஒரு முறை வந்து சென்றாலே அத்தலமது செல்வம் குளிக்கும் இடமாய் மாறியிருக்குமாயின் அனுதினமும் தேவர்களும் சித்தர்களும் மட்டுமே உம்மை நாடி வந்து அடிபணிந்து தம் நாடிக்குள் உம்மை சூட்சமமாய் ஏற்றிருப்பவர்களுக்கு இல் சபையாய் இருக்கின்ற ஒவ்வொரு இல் சபைகளிலுமே சூட்சமத்தில் தேவர்களும் சித்தர்களும் இருப்பார்களாயின் எவ்வித செல்வங்கள் கிட்டும், எவ்வித ஆற்றல் அவர்களுக்கு கிட்டியிருக்கும் என்று ஈசன் கூட உரைக்க முடியாத அளவிற்கு பேராற்றல்களை இக்கலியுக மாந்தர்களுக்கு வரமாய் கொடுத்த வாலை சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். நிகரில்லா ஆற்றல், சிவத்தையும் உள்ளடக்கிய பேராற்றல், ஆதி சிவந்தொட்டு இதுவரை இருந்த அனைத்து சிவத்தின் ஆற்றல்களையும் உள்ளடக்கிய பேராற்றலாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை ஓர் ஆற்றலாய் தமக்குள் ஏற்று அமர்பவர்களுக்கு நிகரான ஓர் ஆற்றல் இக்கலியுகமதில் உண்டோ? கலி யுகமதில் நல் கனிந்த மனம் கொண்டு நல் களிப்பான நிலை கொண்டு இகலோகத்தில் வாழ்ந்து பரலோகத்தில் இருக்கின்ற பரமானந்தத்தையும் ஒருவன் வாழும் பொழுதே அவன் அனுபவிக்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். சூட்சம கொடிமரங்கள், இயல்பு கொடிமரங்கள், நற்கொடிமரங்கள் மூலமாக அனுதினமும் ஆற்றல் அண்ட பிரம்மாண்ட சூட்சமத்தில் இருக்கின்ற லோகங்களுக்கெல்லாம் சென்று கொண்டிருக்க, அதனை காண சூட்சம லோகங்களில் இருக்கின்ற சித்தர்களும் தேவர்களும் சூட்சமமாய் வந்திருக்க, வந்த சித்தர்களும் தேவர்களும் உம் சிவசபைதனிலே சூட்சமத்தில் காண்பதற்கு கூட இடமில்லா அளவிற்கு சூட்சம தேகம் கொண்டவர்கள் சூழ்ந்திருக்க, இதற்கு இணையான ஆற்றல் வேறெங்கும் இருக்கின்றதா செல்லலாம் என்ற நிலைதனில் ஒவ்வொரு இல் சபைதனிலும் அத்தேவர்களும் சித்தர்களும் சிவசபையாம் பிரபஞ்ச சபையாம் வண்டான வாலை சித்தன் அவ்வண்டான சபைக்கு செல்ல முடியாத தேவர்களும் சித்தர்களும் அதற்கு நிகரான ஆற்றல் கொண்ட இல் சபைகளையும் கிளை சபைகளையும் நாடி அங்கிருக்கின்ற சூட்சம கொடிமரங்களை சூழ்ந்து அமர்ந்திருக்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பேராற்றல்களை எல்லாம் உம்மை நாடி வந்தோர் யாவருக்கும் அருள் ஆற்றலாய் சிவ ஆற்றலாய் கொடுத்த சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். ஆதி வைத்தியனாய் ஆதிசிவன் வந்து அமர்ந்திருக்க, அச்சிவமே இன்று சிவமகா வாலை சித்தனாய் வந்திருக்க, நீர் கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலிலேயே ஒட்டுமொத்த பீடைகளும் வேறறுக்கப்படுகின்றன. அவற்றில் ஒவ்வொருவனுடைய வினைகளும் வேறறுக்கப்படுகின்றது. வினைகள் வேறறுக்கப்படுமாயின் அவ்வினைகளினால் வந்த பிணியது அகன்றுவிடும். அசூட்சம நிலைதனை உணர்ந்தோர்கள் எப்பிடகனையும் நாட வேண்டியதில்லை. ஆனால் இன்று எமக்கு பிடகன் வேண்டும், ஆனால் அப்பிடகன் சிவமகா வாலை சித்த என்ற பிடகன்தான் வேண்டுமென்று வந்து வேண்டி நிற்போர்கள் யாவருக்கும் உயர் பிடக நிலைகளை வருங்காலங்களில் வெகு விரைவாக இயல்பு நிலையில் கொடுக்கவிருக்கின்ற சித்த நீரென்று வாழ்த்துகின்றோம். எவ்மானிட உருகொண்டவனும் தம் மானிட உருக்குள் எதுவிருக்கின்றது, எது அருவமாய் இருக்கின்றது என்று அறியாமல் உருகொண்டு அலைந்து கொண்டிருக்கின்றான். அந்நேரமதில் உருவமாய் வந்தமர்ந்த வாலை சித்தனை சிவமென்று ஒருவன் ஏற்கின்ற வேளையில் தம் சரீரமதற்குள் இருக்கின்ற உருவமற்ற சிவத்தை ஒருவன் உணர்கின்றான். உணர்கின்ற வேளைதனில் உருவமோ அருவமோ எதுவில் அவன் அமர்ந்த பொழுதும் அனைத்தும் சிவமென்று அது சிவமகா வாலை சித்தன் என்று அமர்கின்ற நேரமதில் அண்ட பிரம்மாண்ட ஆற்றல்களை எல்லாம் ஒரு மானிடன் தன் சரீரமதற்குள் ஏற்றமர்ந்து தம் சரீரமறை பொன் தேகமாய் பொன்னம்பலத்தான் ஆடுகின்ற தேகமாய் மாற்றி அமைத்து ஆறாதாரங்களையும் ஆறுமுகனின் வடிவாய் அமைக்க வைத்து வேல்தனை சூட்சமமாய் உள்ளுக்குள் ஏற்க வைத்து அவ்வேலே செங்கோலாய் சிவமகா வாலை சித்தனின் செங்கோலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் உள்ளுக்குள் ஏற்று வலம் வருகின்ற அருள் வரமதை இக்கலியுக மாந்தர்களுக்கு களிப்போடு கொடுத்த கலியுக வரதனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். முக்காலங்கள் எது, காலமது எது, இயங்குகின்ற காலம், கடந்த காலம், நிகழ்காலம், இனி வரப்போகின்ற வருங்காலங்கள் என்று அனைத்து காலங்களும் எவ்வாறு தோன்றின, அக்காலங்களை எவன் கட்டுப்படுத்துகின்றான்? அது கால பைரவனாய் இருக்கின்ற சிவம் கட்டுப்படுத்துகின்றோம் என்ற நிலையது மாறி இன்று அக்கால பைரவனாய் வந்தமர்ந்தவன் வாலை சித்தன் என்று கால பைரவனாய் உரைக்கின்றோம் சிவம். அவ்வாறு கால பைரவனையே தமக்குள் அடக்கிய காலனாய் வந்தமர்ந்தவன் சிவம் மகா வாலை சித்தன். அச்சிவமகா வாலை சித்தனை முக்காலமும் தமக்குள் முழுமதியாய் முழு சுடராய் ஒருவர் ஏற்றி வைத்திருப்பாராயின் அவருக்கு எக்காலமும் நற்காலமே. அக்காலங்கள் அனைத்தும் பொற்காலமாய் அவர்களுக்கு இப்பூ உலகில் வாழுகின்ற காலங்களிலும் பூ உலகை விட்டு ஜடத்தை விட்டு ஆன்மாவது அண்ட பிரம்மாண்டங்களை எல்லாம் காண தேவலோகத்தில் தேவர்களோடு அமரர்களாக அமர்கின்ற அக்காலமும் அவர்களுக்கு உயர்நிலை காலங்களாக கொடுத்தமர்கின்ற வரமதை கொடுத்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு கால பைரவனையும் தம் காலடிக்குள் வைத்து இயக்குகின்ற சித்தனாய் நீர் இருக்க உம்மை நாடுவோர் யாவருக்கும் எக்காலத்தில் எக்கர்ம வினைகள் சூழ்ந்த பொழுதும் அவர்கள் உம்மை சிந்தை மறவாது சிவமகா வாலை சித்தனே தமக்கு சிவமென்று உம்மை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது எவ்வித சிக்கல்களும் அவர்களுக்கு இவ்யுகலோகமதில் ஏற்படாது காத்து நிற்கின்ற அருள் வரமதை கொடுத்தவன் நீரென்று சிவம் வாழ்த்துகின்றோம்.
சிவபதவி அது பெரும் பதவி என்று ஒவ்வொரு சித்தனும் தேவனும் அதற்காக போட்டியிட்டு தவம் இருப்பான். இருக்கின்ற வேளைதனில் இறுதியாக அச்சிவநிலைக்கு ஏற்றாற்போல் தவ பலனது உயர்கின்ற பொழுது அச்சிவநிலையின் மீதும் பற்றில்லாத ஒவ்வொரு சித்தனும் எதற்கு தவம் செய்தோமோ அத்தவத்தை எல்லாம் விட்டுவிட்டு சதா நிஷ்டையில் அமர்ந்து விடுவான். அவ்வாறு அமர்ந்த சிவத்தை விட உயர் ஆற்றல் கொண்ட தேவ சித்தர்கள் எல்லாம் இன்று உம் சிவசபைதனிலே வந்தமர்ந்து சூட்சமமாய் தவம் இயற்ற, அங்கும் தவமியற்ற இயலா சித்தர்களெல்லாம் அதற்கு நிகரான உமது இல் சபைகளில் சிவமகா வாலை சித்தனை நாடிய சீடர்களுடைய இல் சபைகளிலும் கிளை சபைகளிலும் சிவனுக்கு நிகரான ஆற்றல் கொண்ட சூட்சம சித்தர்களெல்லாம் தவம் இருங்கள் என்று எம் சபைதனில் இயல்பில் இடமில்லை, அங்கு சென்று அதுவும் எம் சபைதான் அமருங்கள் என்று அமர வைத்து அழகு பார்க்கின்ற அருமுகனின் வடிவு கொண்ட சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் யுக மாற்றத்திற்காக இயக்குகின்ற பிரபஞ்ச சித்தனே நீர் வாழி என்று பிறைமதி சூடியவனாய் வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் தவநிலையாய் சிவநிலை எதுவென்பதை ஒவ்வொருவனும் உணர வேண்டி ஆங்காங்கு தவமதை மேற்கொள்ள எத்தவமும் சித்திக்காத வேளைதனில் சிவமகா வாலை சித்தனை சிந்தையில் ஒரு நொடி ஒருவன் நினைப்பானாயின் நினைக்கும் முன்பே அவனுக்குள் நிம்மதியாய் தவமதில் இயற்றினால் எப்பலன் கிட்டுமோ அப்பலனை அந்நொடியே தாரை வார்க்கின்ற அருள் வரம் பெற்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஓர் நிலை வேண்டும், அது உயர்நிலையாய் எமக்கு வேண்டும் என்று இதற்கு முன்பிருந்த காலங்களில் ஒவ்வொருவரும் தமக்கு ஏதேனும் வேண்டுமென்றால் அதற்கென்று தவம் இருப்பார்கள். அத்தவமது வருங்காலங்களில் விரதமாய் மாறியிருக்க, அவ்விரதமது இன்று விவாதத்திற்குள் உள்ளாகியிருக்க, எவ்வித விரதமும் வேண்டாம், எவ்வித நிலைகளும் வேண்டாம், உடல் வருத்துகின்ற நிலைகள் வேண்டாம், உடலை கூறு கூறாக பிரிக்கின்ற எவ்வித யோக நிலைகளும் வேண்டாம், அனைத்தும் சிவநிலை. அது சிவமகா வாலை சித்தனின் நாமத்தை உரைத்து அமர்கின்ற உரைநிலை. அந்நிலைக்குள் உயர் ஆற்றல்களையெல்லாம் தம் தேகமது தானாக உட்கிரகித்து ஆன்மாவது சிவத்தோடு இணைந்து அது சிவமகா வாலை சித்தனோடு வாலை சித்தனின் ஆன்மாவோடு இணைந்த பேரான்மாவாய் அகமதில் அகமில்லா நிலை கொண்ட ஆன்மாவாய் பிறவியற்ற பிறப்பற்ற நல் நிலை கொண்ட ஆன்மாவாய் இவ்வையகமதில் வாழும் பொழுதே அவ்வரமதை பெறுகின்ற ஆன்ம நிலை தத்துவத்தை மிக எளிதாக உம்மை நாடுவோர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம்.
பித்தனாயாம் திருநீறுதனை முழுமையாக தரித்து கொண்டிருக்க, தரித்த நிலைதனில் எம்மை பித்தனென்று பிறர் அழைக்க, அவன் பித்தன் அல்ல, அவனே அனைத்தையும் தாண்டி இருக்கின்ற பிரபஞ்சமென்று சிவனை உரைத்திருந்த காலங்களெல்லாம் சென்று இன்று அப்பித்தனே பிரபஞ்ச சபை ஆசானாய் சிவமகா வாலை சித்தனாய் வந்தமர்ந்திருக்கின்றான் என்று உம்மை காணுகின்ற பொழுது சிவத்தை கண்டுவிடலாம் என்று உம்மை நாடி உம் நாடிதனை நாடி தம் நாடிக்குள் நாடி நரம்புகளில் இயங்குகின்ற இரத்தங்களையும் ஒரு மனித உடல்தனில் இருக்கின்ற அங்க அவயங்களை தவிர வேறு எதையும் வைத்து கொள்ளாது மனமதை வெறுமையாய் வைத்து உம்மை தம் மனதுக்குள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு வருவோர்கள் யாவருக்கும் சிவத்தின் வடிவதனையும் ஜடாமுடி தரித்த சிவத்தையும் பிறைமதி சூடிய சிவ உருவையும் ஒளித்தோல் உடைத்திய அந்நிலைதனையும் உம்மை காண்கின்ற பொழுது காணச் செய்கின்ற சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு சிவனை மிக எளிதாக வருகின்ற மாந்தர்களுக்கு உம் ஆற்றல் மூலம் பகிர்ந்து காட்சி கொடுக்க வைக்கின்ற கலியுக சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். கலியுக மாந்தர்களுக்காக கனிந்த மனம் கொண்டு கலியுக மாந்தர்கள் செய்கின்ற கபடு நிலைகளினால் அவர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். அழிகின்ற பொழுது அவர்கள் அழிந்தால் எதுவும் இல்லை, ஆனால் அவர்களுடைய ஆன்மாவது அழிந்துவிடக்கூடாது. அது எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அது கெட்டு போய்விடக்கூடாது. அது என்றும் கெடாது இருக்க, இறையோடு இருக்க, சிவமாய் அவை வளர வேண்டும், சிவத்தோடு இணைய வேண்டும் என்று தாம் பெற்ற தவ ஆற்றல்களையெல்லாம் இக்கலியுக ஆன்மாக்களை உயர் ஆன்மாக்களாய் மாற்ற வேண்டி தம்மை உருவமாய் பிண்ட உருவத்தில் மாற்றி அமைத்த வந்து உதித்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். கல்கி அவதாரமாய் கலியுகத்தை மாற்ற வந்த சித்தன் என்று உம்மை நாடி வந்த சீடர்கள் மாந்தர்கள் சீடர்களாக மாறி சீடர்கள் அனைவரும் சீற்றத்தோடு உரைப்பார்கள், இது எமது வாலை சித்தன், கலியுகத்தை மாற்ற வந்த சித்தன் என்று. அவ்வாறு எவன் ஒருவன் தம் சிந்தையது தெளிவாக வைத்து கொண்டு உம் ஆற்றல் தனை சூட்சமமாய் பெற்று சுவசூட்சம நூலாய் அமர்ந்து நூல்தனை கொண்டு அனைத்து கலியுக மாந்தர்களுக்கும் உம்மை பற்றி பறைசாற்றுகின்ற மாந்தனுக்கு பரலோக பதவியது மிக எளிதாக கிடைக்கின்ற அருள் வரமதை கொடுத்த பரமசிவன் நீரென்று வாழ்த்துகின்றோம். யாம் சிவம்.
அவ்வாறு உயர்நிலைகளையெல்லாம் இக்கலியுக மாந்தர்களுக்கு உண்மையாய் உறுதியாய் உரைக்கலாம். தவம் இருந்தால் கிட்டிவிடுமா? தியானம் இருந்தால் கிட்டிவிடுமா? இப்பூஜைகள் செய்தால் கிட்டிவிடுமா? நற்பலன்கள் எல்லாம் ஒவ்வொருவனும் ஒவ்வொரு சந்தேகம் அதில் செய்து கொண்டிருக்க உண்மையாய் ஊர்ஜிதமாய் நிச்சயமாக வாலை சித்தனை ஓர் முறையேனும் தன் சிந்தைக்குள் ஒருவன் வைத்து அமர்வாராயின் அவன் வினைகள் அவன் சூழ்ந்து அவன் வாலை சித்தனை விட்டு அகன்று அமர்ந்திருக்கின்ற காலங்கள் வந்தாலும் கூட அவன் உயர்நிலை கொண்டு மீண்டும் உம்மை நாடி வந்து உம் நாடியோடு இணைந்து நாடாள்பவனாய் இவ்வையகமதில் வலம் வரும் அருள் வரமதை உம்மை நாடிய அனைத்து மாந்தர்களுக்கும் உம்மை சிந்தையில் தம் வாழ்நாளில் ஒரு முறையேனும் நினைத்த மாந்தர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்த நீரென்று வாழ்த்துகின்றோம். ஓர் நிலையாய் அது சிவநிலை. அச்சிவநிலையை இக்கலியுக மாந்தர்களுக்கு ஒரு நிலையாய் உணர்த்த வேண்டும். அதற்கு ஒரு சபை அமைத்து அச்சபைக்குள் பிரபஞ்சத்தையே கொண்டு வந்து அமைத்து சூட்சமத்தில் அதனை அமைத்து சூட்சமமாய் இருந்த சபைதனை உம்மை நாடுகின்ற மாந்தர்களுக்கு சூட்சம கண்ணாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் ஆற்றல்தனை சூட்சமமாய் கொடுத்து அச்சூட்சமத்தில் அவர்கள் காண்கின்ற காட்சியில் தம் மெய்தனை மறந்து உண்மையே மெய்யென்று ஏற்றுக்கொண்டு தம் மெய்யை நல்நிலையாய் மெய்கொண்ட ஆன்மாவாய் உம்மை மெய்யாக ஏற்ற ஆன்மாவாய் இவ்வையகமதில் வலம் வரும் அருள் ஆற்றல்தனை கொடுத்த அவர்கள் அவ்வாறு உம்மை ஏற்று வலம் வருகின்ற வேளைதனில் நிகரில்லா ஆற்றலாய் மெய்யான ஞானம் எதுவென்பதை அனைவருக்கும் மிக எளிதாக கொடுத்து வலம் வர வைக்கின்ற வாலைச்சித்த நீரென்று யாம் மார்க்கண்டேயனாய் வாழ்த்தி அமர்கின்றோம். பேரானந்தம் கொண்டு மதியவன் மறைந்து கதிரவன் எழுகின்ற வேளைதனில் நல்வாழ்த்துக்களாய் உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் அடைந்து அமர்கின்றோம் யாம் சிவமென்று உரைத்து. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.